அனைவருக்கும் வணக்கம். இது ஜீவன் மீடியா யூடியூப் சேனல். அச்சம் தவிர். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், ஆனந்தமா இருங்க. யார் ஒருத்தவங்க சிந்திச்சு செயல்படுறாங்களோ அவங்க நிச்சயமா வெற்றியாளராக ஆக முடியும். எங்களோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனேக்கு உடனே வரும். வாழ்க்கையில் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரே ஒரு சின்ன கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றத்துக்கு உதவும். யார் ஒருத்தர் ரொம்ப அவசர அவசரமாக சிந்திக்காம செயல்படாமல் யாருக்கிட்டையும் கேட்காம ஒரு வேலையை செய்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக தோக்கிறதுக்கான தொண்ணூறு பர்சன்டேஜான வாய்ப்பு வந்து அதில் உண்டு. பொறுமையாகவும் நிதானமாகவும் யார் எந்த வேலையை செய்யணும், யாருக்கிட்ட எந்த வேலையை கொடுக்கணும் அப்படின்னு சிந்திச்சு செயல்பட்டு யோசித்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. எல்லாருமே ஆசைப்படலாம். அந்த ஆசை வந்து அவங்கவுங்களுடைய தகுதிக்கு மீறிந்தா இருக்கவே கூடாது. தன்னுடைய தகுதியும் தன்னுடைய தராதரமும் தெரிஞ்சு அதுக்கான ஆசைப்பட்டால் அந்த ஆசை கண்டிப்பாக வந்து நிறைவேறும். தனக்கு மீறிய ஒரு எல்லை மீறிய ஆசைப்பட்டால் அது நிறைவேற ஆசையாக நிச்சயமாக இருக்கும், வெறும் கனவாகவே போயிடும். அந்த மாதிரி கனவு வாழ்க்கையில் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் நிஜமாக ஜெயிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணால் ஜெயிக்க முடியுமோ, எப்பவுமே சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கும். எப்போவுமே அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படுறவங்க என்றைக்குமே ஆபத்துலேருந்து தன்னை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு கதை. ஒரு பெரிய காடு, அந்த காட்டை ஒட்டின மாதிரி ஒரு நாலஞ்சு கிராமம். அதில் ஒரு கிராமத்தில் ஒரு பொண்ணு ஒரு அப்பா ரொம்ப பாசமாக வாழ்ந்துன்னு வந்தாங்க. அந்த நாலு கிராமத்திலேயே இந்த பொண்ணு தான் ரொம்ப ரொம்ப அழகு. அந்த பொண்ணை எல்லாருக்குமே தெரியும். அந்த பொண்ணை எல்லாருமே அந்த பொண்ணுடைய அழகை ரசிப்பாங்க. ஒரு நாள் அந்த பொண்ணு குளிக்கிறதுக்காக காலையில் ஒரு அருவியில் போய் குளிச்சுன்னு இருக்கும்போது அந்த வழியாக வந்த ஒரு சிங்கம் ஒன்று அந்த பொண்ணை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்கால, கட்டினா இவ்வளோ தான் கட்டணும் அப்படின்னு சிங்கம் ஆசைப்பட்டுடுச்சு. இப்போ இந்த சிங்கம் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு காட்டில் அலைஞ்சுன்னு இருக்கு. காட்டுக்குள்ளே போய் மூங்கில் வெட்டி அதில் கூட பின்னி அந்த கிராமங்களில் விற்கிறது தான் அவங்க அப்பாவுடைய வேலை. அந்த மாதிரி ஒரு நாள் மூங்கில காட்டுக்குள்ளே போய் வெட்டும்போது இந்த சிங்கம் வழி மறித்து அவங்க அப்பாவை மிரட்டி வச்சு பிடிச்சின்னு மிரட்டுது. இப்போ அவங்க அப்பா ஒரு திட்டம் போடுறாரு. இந்த நாலு கிராமத்திலேயே என் பொண்ணு தான் ரொம்ப அழகான பொண்ணு, நீயும் ரொம்ப பிடரியெல்லாம் வச்சுன்னு ரொம்ப அழகாக இருக்க, என் பொண்ணும் நீயும் கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமாக இருந்தீங்கனாக்கா இந்த ஊரே பலமாக இருக்கும், எனக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கும்னு சிங்கத்துக்கிட்ட சொல்கிறாரு. சிங்கம் அவங்க அவங்க பொண்ணை பார்த்து அழகில் மயங்கி இருக்கிறது அவங்க அப்பாவுக்கு தெரியாது. இது மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு சரின்னு சொல்லுது. அவங்க அப்பா சொல்கிறாரு, என் பொண்ணுக்கு பூனைனாலே வந்து ரொம்ப பயம், நீயும் சிங்கம் பிடரியெல்லாம் வச்சுட்டு பயங்கரமாக இருக்க, அதனால் உன்னுடைய நெகமும் பல்லெல்லாம் பார்த்து என் பொண்ணு பயப்படுவா, அதை மட்டும் கட் பண்ணினாக்கா நாளைக்கே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட அவங்க அப்பா சொல்லும்போது சிங்கமும் சரின்னு சொல்லி ஓகே பண்ணுது. இப்போ கையில் வச்சிருந்த கோடாரி எடுத்து பல்லு நகம் எல்லாத்தையும் துண்டு துண்டாக வெட்டி மொட்டை மொட்டையாக்கிட்டு சிங்கத்தை கூப்பிட்டுன்னு ஊருக்குள்ளே போய் அவங்க வீட்டு வாசலை நிற்க வச்சுட்டு உள்ளே போய் ஆரத்தி எடுத்துன்னு வரேன்னு சொல்லி ஒரு பெரிய உலக எடுத்துன்னு சிங்கம் மண்டையிலே ரெண்டு அடி. சிங்கம் கிரு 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 கிருன்னு சுற்றி கீழே விழுந்து தெரிச்சு ஓடிச்சு. இப்போ சிங்கத்துக்கு அறிவு வந்தது, ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு.
இப்போ அவங்க அப்பா சிந்திச்சு செயல்பட்டதுனால தான் அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு தன்னுடைய மகளையும் காப்பாற்றி நல்ல ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் இந்த கதை முடிஞ்சுது. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனை, எந்த பிரச்சனை வந்தாலும் நாம் சிந்திச்சு செயல்பட்டோமா அதுக்குள்ளே ஒரு லூப் ஹோல் இருக்கும். அந்த லூப் ஹோலை பிடிச்சி நம்முடைய கஷ்டத்தை நாம் தீர்க்க முடியும். இருக்கிற இடத்துல இல்லாத ஒன்றை தேடக்கூடாது. இருக்கிற இடத்துல இல்லாத ஒன்று கிடைக்காது என்று தெரிந்தும் தேடுறான் பார், அவன் தான் மிகப்பெரிய ஏமாளி. அப்போ சிந்திச்சு செயல்பட்டோமாக்கா அந்த இடத்துல இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்த விட்டுட்டு அடுத்த இடத்துல நம்ம தேட ஆரம்பிப்போம். அதுதான் புத்திசாலித்தனம்னு. உறக்கமும் இரக்கமும் அளவோடு தான் இருக்கணும். உறக்கம் அதிகமானா சோம்பேறித்தனம் வந்துடும், இரக்கம் அதிகமானா ஏமாளித்தனம் வந்துடும். என்னைக்குமே அளவோடு சிந்திச்சு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.